அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிட பதிவாகத்தான் இருக்குங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு எந்த பதிவில் இருக்கிற மாடு கன்று உங்களுக்கு பிடிக்குதோ அதுக்கு நீங்கள் தெளிவாக விளக்கத்தை கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க தெளிவான ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயது வந்து ஆறு டு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. வயிறு தொங்கல் இல்லாமல், தாடை இறக்கம் இல்லாமல் தெளிவான ஒரு காளை கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஒரு பிள்ளை காளை கன்று, ஆறு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு ஜோடியாக நீங்கள் இன்னொரு மயில கண்ணோ காரியோ செவலையோ எது வேணாலும் நீங்கள் வாங்கி ஜோடி போட்டு வளர்க்க முடியுங்க. இந்த தரத்தில் வாங்கி உங்கள் பக்குவத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் மதிப்பு கூட்டல் செஞ்சீங்கன்னா ஒரு வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா கன்றுக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட இருக்குங்க. அந்த அன்னைக்கு நமக்கான விலை கண்டிப்பாக கிடைக்கும். மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது நீங்கள் என்ன தேவைக்கு வாங்குறீங்க, அதாவது உழவு பயன்பாட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா நுகம் வச்சு பழக்கலாமுங்க. இல்லை நீங்கள் வந்து ரேக்லா ரேஸ் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வேகத்துக்கு எப்படி போகணும் பண்ணணுங்கிற பயிற்சிகள் கொடுக்கலாமுங்க. இல்லை நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு, வடமஞ்சு விரட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா கன்றை வந்து அதற்கு என்ன ப பழக்க வழக்கங்களை வந்து ஏற்படுத்தணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. மதிப்பு கூட்டல் இருந்ததுன்னா அந்த கன்றுகளை திருப்பி விற்கும்போது நமக்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. பெரும்பாலும் காங்கேயம் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா இனவிருத்திக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு இந்த பயன்பாடுகள் தான் அதிகப்படியாக போகுங்க. இதுக்கு நீங்கள் ஒரு கன்றை ஜோடியாக போட்டு முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி வண்டி உழவு பழக்கத்தை ஏற்படுத்துனீங்கன்னா ஒரு தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்கும். அடுத்த வருடம் சரியான நேரத்தில் சரியான சந்தைகள்லேயோ தேர் திருவிழாக்கள்லேயோ கொண்டு வந்து விற்பனை செய்யும்போது நமக்கு தொகை லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத ஒரு நல்ல பெருவெட்டு காரி கிடாரிங்க. குட்ட முகம்ங்க. நல்ல தெளிவான ஒரு கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. பல்லு போடுறதுக்கு குறைஞ்சது இன்னும் ஆறு மாதங்களாவது ஆகுங்க. இருபத்தி ரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி கிடாரி, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. கட்ட முகத்தில் தெளிவாக இருக்குங்க. நல்ல பெருவெட்டும் கூடங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காரி கிடாரி வேணும், பயிராக தக்கன இருக்கணும், நல்ல அழகு லட்சணத்தில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்திங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஒரு ஜான் முகத்தில் நல்ல உடலமைப்பில் நல்ல குவாலிட்டியான ஒரு கிடாரியாக இருக்குங்க. விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இனி வரும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் பார்த்து சினைக்கு வருதான்னு பார்த்துட்டு முதல் சினை பருவத்தை விட்டுட்டு இரண்டாவது சினை பருவத்தில் நல்ல தரமான காளைக்கோ சினை ஊசியோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல மாடாக வந்து சேருங்க. பல் சேரும்போது இருக்கிறதுலேயும் நல்ல பெருவெட்டு உருவத்தில் இருக்குங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான நாலு பல் காங்கேயம் மயிலை மாடுங்க. தரமான மயிலை காலக்கண்ணோடு இருக்குதுங்க. தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு கறவை வந்து ஒரு நேரம் மட்டும் காலையில் ஒரு லிட்டர் இருக்குதுங்க. மாட்டுக்கு ரெண்டாம் ஈத்துக்கு மயிலை காலை இனச்சேர்க்கை பண்ணி ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆயிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதியாகலை. நாலே பல்லுங்க. நல்ல பெரும் உடம்புல நல்ல திமிழ் அமைப்பில் தரமான ஒரு காங்கேயம் மயில மாடு. காலக்கண்ணுங்க. கன்று போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. மாடு கன்று இரண்டும் சேர்த்து விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஷோ குவாலிட்டியில் காங்கேயம் மாடு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. நல்ல முகலட்சணத்துலேயும் நல்ல திமிழ் அமைப்புலேயும் பல்லு பாக்கியிலையும் குவாலிட்டியாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நாலு கால் கருப்பு, நேர்கொம்பு, பல்லு பாக்கி, இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, இந்த மாதிரியான பெருவெட்டு கிடாரிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாகத்தான் இருக்குதுங்க. மாடு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. காலையில் மாலை இளங்கறவையில் வந்து ஒன்றரை ஒன்றரை கறந்துருக்குறாங்க. அடுத்து இது கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. கண்ணும் அருமையான கன்று, காலை கண்ணுங்க. கண்ணுக்கு ஒரு ஏழு மாதம் ஆகுது. மாடு ரெண்டாம் நீத்துக்கு காலை போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுதுங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் போய் பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பெருவெட்டுங்க. ஒரு ஹெச்எஃப் மொட்டை மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கை கறவையில் இருக்குதுங்க. தற்போது கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் மூணு, சாயங்காலம் மூணு, ஒரு ஆறு லிட்டர் கறவை இருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு ஐந்து டு ஆறு மாதங்கள் இருக்குங்க. தெளிவான ஒரு ஹெச்எஃப் மொட்டை மாடு. மேய்ச்சலுக்கு, இருப்புக்கு, கை கறவைக்கு பால் தேவை இருக்குது, கறந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மூணு மூணு ஆறு லிட்டர் கறவைங்க.
இப்போ இருக்கிறது மூணாம் நீத்தில் இருக்குதுங்க. தண்ணி அடித்தா நல்லா சுரந்துக்குங்க. நல்ல ஒரு தெளிவான ஹெச்எஃப் மாடு, மூணாம் நீத்து, பல்லு கடை முளைப்புங்க. காலையில் மூணு சாயங்காலம் மூணு கறவை இருக்குதுங்க. மாடு இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. மாட்டிற்கு சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான ஹெச்எஃப் மாடு, மூணாம் நீத்து, கைக்கறவை, கன்று போட்டு ஐந்து டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னிரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. இப்போதைக்கு ஒரு மூணு மூணு இருக்குதுங்க. கைக்கறவை மாடுகளை தேடிட்டு இருக்கிறீங்க வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். தெளிவான மாடு, விலை முப்பத்தி ஒன்பதாயிரம், ஈத்து மூணாம் ஈத்து, பால் ஒரு நாளினுடைய அளவு ஆறு லிட்டர் கறவைங்க. எங்கள் சேனல் வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.